நான் எதை தேர்ந்தெடுப்பது? சரி, எனக்கு ஒரு கேக் வேணும். உலகிலே மிக சுவையான கேக் எனக்கு தயாரி. பிரச்சனை இல்லை. நான் ஒரு செறிந்த யோசனையை தந்தேன். எனக்கு ஒரு கம் மெஷின் வேண்டும். அதை முயற்சி செய்வோம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது!
Nom nom nom.
நிறுத்துங்கள். ஒரு யோசனை. நான் இந்த எல்லா பபுள் கம்களையும் மிக்சியில் போட்டு விடுவேன். நாம எல்லாவற்றையும் கலந்து கொள்ள வேண்டும். அது மேலும் நல்லது. இப்போது இந்த கலவையை அச்சில வைக்கிறோம். சிறப்பு! எனக்கு கேக் கிடைத்தது. கூலாக இருக்கிறது. இப்போது கண்ணாடிக்கு சில மின்னல் சேர்ப்போம். என்னுடைய முன்கலைகள் இங்கு பயன்படுத்தப்படுகிறது. சமையலறை பாட்டி, கவலைப்படாதீர்கள். பபிள் கம்லை உருக வைக்கிறோம். இப்போது மத்திய பகுதியில ஒரு துளை தேவை. அதை அங்குள்ள உறைந்த பபுள்கம் ஊற்றுகிறோம்.
Bye bye.
Super. அடுத்தது பிங்க் மாஸ்டிக் பயன்படுத்துகிறோம். டச்சப்பு பபுள் கப்பி லேபிள் மேல். பாட்டி பாருங்கள்.
நீ ரொம்ப சிறப்பா பண்ற ஹனி ஸ்ட்ராபெரிஸ். நீ என்னையே சிறந்த பையன். சரி, நான் வீடு வந்துட்டேன்.
பைடின் உள்ள ஸ்ட்ராபெர்ரிகள் வைக்கிறோம்.
இப்பொழுது சில செர்ரி தீர்வுக்கு செல்கிறோம். நம்ப முடியாதது.
Ha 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 ha.
குழந்தைகளுக்கு எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் மாவில் இதய வடிவங்களை சேர்க்க விரும்புகிறேன்.
வாயை மூடுகிறீர்களா?
அழகாக இருக்கு.
பையை ஓவனில் போடுவதுதான் காத்திருக்கிறார். வாவ், எவ்வளவு வேகமான உழைப்பு! சரி, எனது கேக் ஒன்றாக அமைக்கிறேன். அது வனிலா கிரீமுடன் பளபளப்பாக இருக்கும். நான் அனைத்து கேக்குகளையும் வண்ண வெவ்வேறு நிறங்களில் செய்தேன்.
Bye bye.
இப்போது துண்டிக்கிறது.
அப்படித்தான்.
நாம் எல்லாரும் வெளியே இருக்கிறோம்.
வாங்க, அந்த மான்ஹோலுக்கு போலாம்.
தயவு செய்து நிறுத்துங்கள்.
என்ன? நான் ஒன்னும் கேட்க முடியல. யார்? சரி சரி சரி, எனக்கு ஸ்கிட்டில்ஸ் காண்டி இயந்திரம் தேவைப்படும். ஒவ்வொரு நிறத்தையும் கேக்குக்குள் ஊற்றுகிறேன்.
அனைத்தையும் சிவப்பு மாஸ்டிக்கால் மூடுகிறேன். விடாமல் நம் அலங்காரத்தை தொடங்கலாம். இதை சிறிது சூடாக்குகிறேன். மறுபடி தீ மூட்டுவோம். ஏய், இதை பாருங்கள், எப்படி அழகாக உள்ளது. இதை கேக்கின் மேல் வைப்போம். ஓ பாட்டி, என் ஆகி போச்சு. இதன் வாசனை அற்புதமாயிருக்கு.
பெரியதாக இருக்கிறது. பார்ட்டியை துவங்குவோம். நான் ஒரு துண்டு சுவைத்து பார்க்கிறேன். ஆச்சரியம், இது ஸ்ட்ராபெரி கலந்தது. இப்போது இந்த கேக்கை நன்றாக ஒளிவிட்டு ஒளிர விடுவோம். அதன் உள்ளே முழுவதும் மிட்டாய்கள் இருக்கின்றன.
இல்லை இல்லை சாம்,
சுவையானது.
மாயன்கள்.
உங்களுக்கு இங்கே சொல்கிறேன்.
நான் எல்லா பொருட்களையும் ருசிக்க வேண்டும். இந்த கவுன் கார் என் பிடித்த மிட்டாய்கள். வாவ், இது என்ன அழகு! இதை பார்க்கலாம். ஊச், அந்த ரோஜா நிற பொருள் என்ன? சரி, கடினமான தேர்வு. ஆனாலும் என் சகோ எஃப்தர் வென்றார். ஓ, வெற்றி என்னுடையது.
வாவ், என்ன அற்புதமான விளையாட்டு! அது மிகவும் ஸ்னக்காரமானது. நீங்களும் இதனை விளையாட விரும்புகிறீர்களா? இது மில்டிடஸ் ஸ்போர்ட் கேம். கூகுள் மற்றும் ஆப்பிள் ஸ்டோரில் அதை பதிவிறக்கவும். எங்களுடன் விளையாடுங்கள்.
இப்போது நான் ஒரு பூனை. எனக்காக ருசியாக செய்.
எப்படி நடக்கிறது? இது சுலபம். எனக்கு ஏற்கனவே சிறந்த பாஸ்தா உள்ளது. இது சிறியதாகவும் வண்ணமயமாகவும் உள்ளது. குட்டி ஜேஸ் இதை விரும்புவார். தண்ணீர் கொதிக்க காத்திருக்கிறேன். ஐந்து நிமிடங்கள் தயாராக இருக்கும் பாஸ்தா. நான் உன்னிடம் இதைவிட அதிகம் எதிர்பார்த்தேன் செஃப். பாஸ்தாவை நானே தயாரிப்பேன்.
கண்ணாடி பாட்டிலில் மாவு, பால் மற்றும் ஒரு முட்டை உட்கார்ந்திருக்கும்.
சரியானது. பேனாவை கைத்தடவுக்கு.
அதை மெதுவாக பதவியினுள் செலுத்துகிறது.
நான் செம்மர்.
பாருங்க, நமக்கு இதுக்கு பின் தேவையில்லை.
பாட்டி, காரியமாக இரு.
ஈ பாரு.
நான் இல்லை.
ஓ சரி, எல்லா பொருள்களையும் சேர்ப்போம். நாட்டுகள், தேன், அசீசம், நீ என்ன செய்கிறாய்? நான் உனக்கு உதவுகிறேன். என்ன?
நான் பாய் என்பதை தெரிந்துள்ளேன்.
நன்றி பாட்டி, நீங்கள் சிறந்தவர். எனக்கு மார்ஷ்மெல்லோக்கள் வேண்டும். இது ஸ்பாகெட்டி போல உள்ளது. எல்லாவற்றையும் மார்மலேட் பியர்ஸ் மற்றும் ஸ்ட்ராபெரி சர்ப்புடன் அலங்கரிக்கிறேன்.
ஆமாம்.
எவ்வளவு சுவையா! எல்லாம் தயார்.
மியாசம் இல்லையே பாபா சமையல்காரர்.
ஹோம், நான் என் கண்ணாடியை பளபளப்பாக்கினேன். ஓ வயல் வயல் வயல். நான் என் பாஸ்தாவை ஒரு கண்ணாடியில போட்டு முடக்கி ஒரு தட்டுல மூடி திருப்பினேன். இப்ப அதை மேலே வச்சுட்டு கொஞ்சம் பார்மசன் சீஸ். இப்படி படி எடுக்கிறது இல்ல.
ஸ்பின்னிங் நிறைய சீஸ்.
சிகரெட் மற்றும் ஜாஸ்.
வாவ், எண்ணற்ற சுவையான வரைகள். இந்த பாஸ்டாவிலிருந்து துவங்க விரும்புகிறேன். அது வித்தியாசமாக தெரிகிறது. கண்ணாடியில் உறையவா? ஹூம், சுவாரஸ்யம். இது வேலை செய்தது. இப்போது இதை பார்க்கலாம். ஆஹா, அது சுவாரஸ்யமாக இருக்குது. இப்போது இந்த பாஸ்தாவை கம்மிகளுடன் சாப்பிட போகோ சீப்புகிறேன். பார்க்க சுவாரஸ்யமாக உள்ளது. அருமை. அவைகள் மார்ஷ்மெல்லோஸ்கள். அற்புதம். எனக்கு இது பிடித்திருக்கிறது. இந்த பாஸ்தா மிகவும் ருசியாக உள்ளது. வாவ்!
ஓஹோ, ஆமாம் ஆமாம்.
நான் உன்னை சரங்ஹம்னிதா.
இந்த முறை எனக்கு என்ன வேண்டும்? ஒரு காக்டெயில்.
எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பாட்டி சிறந்த காக்டெயில் செய்வார். நமக்கு ஒரு தர்பூசணி தேவை.
சரி, ஆனால் எனக்கு பாதி மட்டும் வேண்டும்.
ஒரு தர்பூசணி.
இப்போ உள்பக்கம் எல்லாமே கலக்கிறேன். ஆகிவிட்டது. கொஞ்சம் ப்ளூபெர்ரி மற்றும் ராஸ்பெர்ரி சேர்க்கிறேன். அப்படியே ஐஸ். சில பார்கள் தயார்தானே? ஓ, நன்றி செஃப்.
அவ்வளவுதான். இது ஓரளவுக்கு. கைத்தட்டலுடன் தொடங்கப்படுவதண்டும் என் காக்டெயில் எல்லாவற்றையும் நிழலடிக்க இருக்கும் ஐஸ்கிரீம் பாலுடன் மார்ஷ்மெல்லோவை புதிதாக பிளெண்டரில் சேர்த்து கலந்து கண்ணாடியில் ஊற்றி திரவ மார்ஷ்மெல்லோ கிரீமுடன் அலங்கரிக்கிறேன். அடுத்து நாங்கள் ஒரு பஞ்சு மிட்டாய் பயன்படுத்த வருகிறோம். அதில் சில திரைகள் மற்றும் ஒரு பிங்க் டானடிட்டு சில கிரீம் மார்ஷ்மெல்லோக்கள் மற்றும் பல சலனம் சேர்க்கிறோம். எனக்கு அது தேவையில்லை.
அருமை, அதுவே எனக்கு தேவையாக இருந்தது. கிண்ணத்தை துர்நாற்ற கிராமேலால் அலங்கரிக்கிறேன்.
உதவி.
அழகாக இருக்கிறது. இப்போது உள்ளே ஃபாண்டா ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். இது நல்லாக இருக்கும்.
நன்றி.
ஒப்பனை ஊசி போட்டுவிட்டேன். தயார். காக்டெயில்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்கிறது. புதுசா இருக்கு. வாவ், இந்த சாய் சாப்பிடக்கூடியது. சூப்பர். இப்போது நான் என்ன சாப்பிடலாம்? ஒரு தர்பூசணி காக்டெயில். அருமை, இது ரொம்ப ருசி. ஒவ்வொரு சிப்க்கும் அருமை.
அது நல்லதாக இருக்கிறது.
இது கடைசி நேரம். இது மிக பெரியது. ம், ஸ்ட்ராபெரி சுவை பிஸ்கட் சாப்பிடுவோம். சுவையானது. சரி, ஷெஃப் திண்ணமாக வெற்றியாளர். ஓ, அது எளிதாக இருந்தது. அது நியாயமல்ல.
புதிய மல்டி டியூசர் விளையாட்டை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இது உலகிலேயே சிறந்த விளையாட்டு. நீங்கள் இதை கூகுள் மற்றும் ஆப்பிள் ஸ்டோர்ல பதிவிறக்கம் செய்யலாம். நாம் அடித்து விடலாம். இது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும்.